அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் பொதுவான ஜோதிட விஷயங்கள் பார்க்கலாம். அதில் பேர் வைக்கிறது, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பெயர் ஏற்கனவே வைத்த பெயர் அல்லது இப்போ புதுசாக பிறந்த குழந்தைங்களுக்கு பெயர் வைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து உங்களுடைய ஜாதக ரீதியாக வெறும் நியூமராலஜி நம்பரை மட்டும் வச்சு பெயர் வைப்பது அப்படிங்கிறது சிறப்பில்லை. உங்களுடைய ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக நன்கு அலசி ஆராய்ந்து பெயர் வைத்துக்கொள்வது சிறப்பு. அதில் ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு முருகன் சம்பந்தப்பட்ட பெயர் மூத்த குழந்தைக்கு வைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு குழந்தை, இப்போ ஒரு ஆண் பிறக்குது அப்படின்னாக்கா அடுத்த குழந்தை நீங்கள் உங்களுக்கு ரெண்டாவது குழந்தை வைத்து கொள்ளக்கூடிய ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த மூத்த குழந்தைக்கு முருகன் சம்பந்தப்பட்ட பெயரை வைக்கக்கூடாது. டைரக்டாக இன்டைரக்டாக எப்படி இருந்தாலும் முருகனோட செந்தில், கார்த்திக், கார்த்திகேயன், இதுபோல் அந்த சண்முகம், சுப்பிரமணியன், இப்போது லேட்டஸ்ட்டாக இந்த பேரெல்லாம் வைக்கிறது இல்லை அப்படின்னாலும் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி சண்முகம் அப்படிங்கிற பேர், சுப்பிரமணியங்கிற பேர், இதெல்லாம் வந்து வேலவன், முருகன்கிற பேர்லாம் நிறைய இருக்கும். அந்த பேர் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தோட மூத்த நபராக இருந்து உங்களுக்கு கீழே சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய ஒரு இடைஞ்சலை, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போது இந்த அமைப்பில் அந்த முருகன் பேர் இருக்கக்கூடிய பெண் ஒரு ஆண் இருக்கார் அப்படின்னா அவருக்கு உங்கள் அண்ணன் பேர் முருகன் பேரில் இருந்துச்சு அப்படின்னாக்கா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு செந்தில் முருகன் அப்படின்னு உங்கள் அண்ணனோட பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் அவரோட தங்கையாகவோ இல்லை தம்பியாகவோ இருந்தால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை அனுபவித்து இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் கார்த்திக் அப்படிங்கிறவர் உங்கள் அண்ணனாக இருந்தாலும் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு, கார்த்திகேயன் அப்படிங்கிறது உண்டு. எனவே மூத்த குழந்தைகளுக்கு இதுபோல் முருகன் சம்பந்தப்பட்ட பெயரை வந்து வைக்காமல் இருப்பது சிறப்பு. இதை வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் உங்களுடைய இப்போ 2 குழந்தை போதும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க இளைய குழந்தைகளுக்கு விநாயகர் சம்பந்தப்பட்ட பெயர்களை நேரடியாகவோ இன்டைரக்டாகவோ வரக்கூடிய விநாயகர் சம்பந்தப்பட்ட பெயர்களை வைக்கக்கூடாது. அப்படி விநாயகர் சம்பந்தப்பட்ட பெயர்களை வைத்தீங்கன்னா அவங்களுக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய நபருக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டு இவரே குடும்பத்தில் அண்ணனாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். எனவே இந்த முருகன் சம்பந்தப்பட்ட பெயர், விநாயகர் சம்பந்தப்பட்ட பெயர், பொதுவாக பெயர்களை கவனத்துடன் தேர்ந்தெடுப்பது மிகவும் சிறப்பு.